Chennai ஒரு பெரிய துறைமுகங்க, தொழில் நகரம். அன்னைக்கு இருந்த மிகப்பெரிய, இதுக்கப்புறம் தான் பம்பாயெல்லாம் வந்தது. சென்னை தான் பழைய நகரம், புராதன நகரம். வர்றவெல்லாம் வாஸ்கோடகமாலாம் என்னத்துக்கு தெற்கு பகுதிக்கு வந்தான்? பாம்பேக்கு யாரும் வரலையே. வந்தவன் பூரா கொச்சி, பூம்புகார், இதுக்கு குமரிமுனை, இதுக்கு சென்னைக்கு தானே வந்தான். ஐரோப்பியர்கள் பூரா சென்னையில தான். தரவழியா வந்த முகலாயர்கள் தாங்க வடக்குல வந்தாங்க. கடல் வழியா வந்தவன் பூரா இந்த பக்கம் தான் வந்தான். இதுக்கு பேரு சில்க் ரூட்டுன்னு பேர். முதல்ல இந்த ஆப்கானிஸ்தான்ல வருவாங்க. அவனுங்க பட்டாணின்னு பேர் அவனுங்களுக்கு. அவன் பெரிய பெரிய பைஜாமா போட்டுக்கிட்டு சைக்கிளில் வருவானுங்க. சென்ட்டு வியாபாரம் பண்ணுவானுங்க. கடனுக்கு வட்டி கொடுப்பாங்க, வட்டி கடன் கொடுப்பாங்க. பேங்க்கில் போய் லோன் கேட்டால் தான் தெரியாதா? பொறுப்பு சர்டிஃபிகேட்டு, ஜாதகம் கொண்டா அப்படின்னு 1000 கேள்வி கேட்டு எப்படி முடியாதுங்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அத்தனையும் சொல்லுவான் பேங்க்கில். அதனுடைய அவுட்கம் தான் கந்து வட்டிக்கிட்ட போகிறது.
பட் அதனுடைய விஷயம், அதாவது வாங்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது பேங்கை விட இங்கே ரொம்ப அக்ரெசிவாக இருக்கு.
அவன் திருப்பி வாங்குறதுல அவங்க கண்ணா பின்னான்னு இறங்குவாங்க, அடி உதையெல்லாம் விடுவாங்க. ஜவுளி கடைகள், துணி கடைகள் பூராமே முக்கால்வாசி செல்லாராம இவங்கெல்லாம் சேட்டுங்க தான். நான் அது மாதிரி பெரிய பெரிய கடைகள், துணி கடைகள்லாம் இந்தியா சில்க்ஸு, செல்லாராம், இது மாதிரி இப்போ பல கடைகள்லாம் வந்து அவங்களுக்கு தான். மங்காராம்
மெயினாக வந்து இந்த பிஸ்னஸ் ரிலேட்டபிளான விஷயங்கள் தான்.
பிஸ்னஸ் தான். அவங்க படிக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு படிப்பு ஒரு அளவுக்கு படிப்பு இருந்தால் போதும், அவ்வளோதான். அவங்க வேலைக்கு போக மாட்டாங்கங்க. மாச சம்பளத்தை நம்ப மாட்டாங்க, வியாபாரம் தான் பண்ணுவாங்க. அதனால தான் இடஒதுக்கீடு பற்றியெல்லாம் அவங்க கவலைப்படுறதில்லை. இந்த இடஒதுக்கீடுக்கு அடிபடுறதெல்லாம் நாம தான். மாச சம்பளத்துக்கு அலையிற ஒரு அடிமை புத்தி நமக்கு தான் இருக்குது. முதல்ல ஒரு முதல் போட்டு ஒரு தொழில் தொடங்குங்கிற எண்ணம் நம்ம தமிழ்நாட்டில் இல்லவே இல்லை. அதனால் எங்க எந்த இடத்துல பார்த்தாலும் யாரா பெரிய கிளார்க்குன்னு கேட்டால் தமிழ்நாட்டுக்காரன்.
எல்லாராலையுமே விரும்பக்கூடிய ஒரு இடமா தமிழ்நாடு மாறினதுக்கு என்ன காரணம்?
வர்த்தகம் இருக்குது, தொந்தரவு ரொம்ப குறைச்சல், வாங்கின கடனை திருப்பி கொடுக்குறோம் ஜாஸ்தி, அடிதடி உதையெல்லாம் பெருசாக இருக்காது. அதனால தான் வர்றாங்க.
ரியலோன் நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் அந்த sowcarpet அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து மார்வாடி மக்கள் வந்து அதிகம் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் எப்படி சார் சுதந்திரம் கிடைச்சதுலேருந்து அங்கே தான் இருக்காங்களா?
அவங்கெல்லாம் அதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க.
அதுக்கு முன்னாடிலேருந்து
சென்னை ஒரு பெரிய துறைமுகங்க, தொழில் நகரம்.
தொழில் நகரம்.
அன்னைக்கு இருந்த மிகப்பெரிய, இதுக்கப்புறம் தான் பம்பாயெல்லாம் வந்தது.
ஓ,
சென்னை தான் பழைய நகரம், புராதன நகரம். வர்றவெல்லாம் வாஸ்கோடகமாலாம் என்னத்துக்கு தெற்கு பகுதிக்கு வந்தான்? பாம்பேக்கு யாரும் வரலையே. வந்தவன் பூரா கொச்சி, பூம்புகார், இதுக்கு குமரிமுனை, இதுக்கு சென்னைக்கு தானே வந்தான். ஐரோப்பியர்கள் பூரா சென்னையில் தான். தரவழியாக வந்த முகலாயர்கள் தாங்க வடக்கில் வந்தாங்க. கடல் வழியாக வந்தவங்க பூரா இந்த பக்கம் தான் வந்தான். இதுக்கு பேர் சில்க் ரூட்டுன்னு பேர். அதனால் அந்த காலத்துலேருந்தே எல்லா வாணிகர்களும் சைனா டவுன் இருக்குது, அர்மேனியன் ஸ்ட்ரீட்டுன்னு இருக்குது, போய் பாருங்க. இதில் அர்மேனியா எங்கே இருக்குது, இதுக்கு என்ன சம்பந்தம்?
சார், அந்த மார்வாடிகள் வட்டிக்கு பணம் கொடுக்கறதுங்கிறது எப்போ சார் ஸ்டார்ட் ஆச்சு?
அது அவங்க தொழிலே அதுதான்.
ஆரம்ப காலகட்டம்.
அவங்க அது மார்வாடிங்கிறது அதுதான்.
ஓகே.
முதல்ல அந்த ஆப்கானிஸ்தான்ல வருவாங்க, அவனுங்க பட்டாணின்னு பேர் அவனுங்களுக்கு. அவன் பெரிய பெரிய பைஜாமா போட்டுக்கிட்டு சைக்கிளில் வருவானுங்க, சென்ட்டு வியாபாரம் பண்ணுவானுங்க, கடனுக்கு வட்டி கொடுப்பானுங்க, வட்டி கடன் கொடுப்பானுங்க.
இந்த அடகு வைக்கிறது சார்,
அது எல்லாமே அப்படி அடகு வைக்க போய் தாங்க இவன் கோவலம் மாட்டுறான். சிலப்பதிகாரத்தில் அதானே கதை. அதை தனவணிகர்ன்றது தானே பேர் அவங்களுக்கு. தன வணிகர்னா பணத்தை வியாபாரம் பண்ணுறவங்க.
ஓகே.
அதனால காலகாலமாக இருக்கிறது பழைய கதை.
அவங்களுக்கும் செட்டியார்களுக்கும் போட்டி வந்ததே இந்த கடன் கொடுக்கறதுல தான்.
ஆமாம், யார் அதிகமாக கடன் கொடுத்து யார் அதிகமாக கிளைண்ட்டை பிடிக்கிறாங்கிறது தான், யார்கிட்ட ஈஸியாக கிடைக்குங்கிறது தான்.
கிராமப்புற மக்கள் அதிகம் வந்து செட்டியார்களையும் நகர்ப்புற மக்கள்
அங்கே இவங்க இல்லை, அதனால்
இப்பவும் இல்லையா?
இவங்க வடக்கத்துக்காரங்க வந்து நகரங்களில் தான் பண்ணுவாங்க. கிராமங்களில் வந்து உள்ளூருக்குள்ளாரியே கந்து வட்டி கொடுக்குறதுன்னு இருக்கும். சிலதெல்லாம் இருக்கும், காலையில் கொடுத்து சாயந்தரம் திருப்பி கொடுக்குறது, அந்த மாதிரி நிறைய இருக்கும்.
சார், இன்னொரு விஷயம் வந்து அந்த மாதிரியான மார்வாடிகள் தமிழகத்துல அதிகம் இருந்தது தான் காங்கிரஸுக்கு ஒரு பலமா இருந்தது அந்த நேரத்துல.
அப்போ அவங்க அன்னைக்கு வந்து காங்கிரஸ் கட்சியை தவிர அவங்களுக்கு வேற ஒன்றும் தெரியாது. திராவிட இயக்கங்கள் வந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு இப்படி ஒரு இயக்கம் இருக்கிறது தெரியும்.
நார்மலாவே ஒரு செழிப்பான ஒரு சமுதாயம் தானே.
அவங்க காசை எடுத்துக்கிட்டு இங்கே வந்து உக்காந்தாங்க, அதை வியாபாரம் பண்ணலான்னு வந்தாங்க. நார்த்தில் வந்து ஆளுங்க ரொம்பிட்டாங்க, நிறையா பேர் இருக்காங்க, இந்த சவுத்தில் போனால் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்படி இருந்தது வியாபாரத்தை நோக்கி திரைக்கடலோடையும் திரவையும் திரைன்றாங்க.
ஓகே. இப்போ இந்த sowcarpet ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே அவங்க தான் நிரம்பி இருக்காங்க.
இப்படி சொல்ல முடியாது. sowcarpet யில் வந்து நார்த் இந்தியன்ஸ் இருக்காங்க, ஆந்திராக்காரர்கள் மிக அதிகம். நாங்கள் அந்த ஏரியாவில் இருந்தவங்க தானே, தெலுங்கர்கள் மிக அதிகம் இருந்தாங்க.
தெலுங்கர்கள். ஓகே சார், இவங்கெல்லாம் அதிகம் வந்த ஒரு டைம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து 50கள் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா சார்?
இல்லை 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 இல்லை, நான்லாம் சின்ன பையன், நான் 40கள், எனக்கு 48ஆம் வருஷத்துலேருந்து நான் சென்னைக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ இருந்தே அவங்கெல்லாம் தான் இருப்பாங்க பக்கம். அப்போல்லாம் வந்து ஆந்திராக்காரர்கள் மிக அதிகம். ஏன்னா அப்போ ஒரே இது மெட்ராஸ் ப்ராவின்ஸ், சென்னை தான் அவங்களுக்கு தலைநகரம். ராயபுரம் பூரா தெலுங்கர்கள் தான். கும்மிடிப்பூண்டியில் ஆரம்பிச்சிங்கன்னா பூரா தெலுங்கர்கள் தான்.
இந்த பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்கல்ல, அவங்கள்ட்ட என்ன தொழில் பண்ணி இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறாங்க?
அது ஆந்திரா அந்த கோதாவரி கரையும் கிருஷ்ணா நதி கரையிலையும் அவங்க இருந்த விவசாயிகளுங்க. அவங்களுக்கு அங்கே நிறைய வருமானம் இருக்குது. அதெல்லாம் இங்கே கொண்டு வந்து வட்டி கடன் கொடுத்து இது பண்ணுவாங்க.
சேட்டுகளுக்கு சார்
அவங்களுக்கு அவங்க வந்து உழைப்பில் வந்து வர்ற காசை எடுத்துட்டு இங்கே வர்றான்.
அது என்ன சார் கடை கடை
கடைகள் வைப்பான், அப்படியே வட்டி கடன் கொடுப்பான்.
இன்னைக்கு அந்த மாதிரியான வட்டி பிஸ்னஸ் இன்னைக்கும் செழிப்பா இருக்கு.
நிமிஷம் வரல. இப்போ பேங்க்ல போய் லோன் கேட்டால் தான் தெரியாத, பொறுப்பு சர்டிஃபிகேட்டு ஜாதகம் கொண்டா அப்படின்னு 1000 கேள்வி கேட்டு எப்படி முடியாதுங்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அத்தனையும் சொல்லுவான் பேங்க்கில். அதனுடைய அவுட்கம் தான் கந்து வட்டிக்கிட்ட போகிறது.
பட் அதனுடைய விஷயம், அதாவது வாங்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது பேங்கை விட இங்க ரொம்ப அக்ரஸிவா இருக்குமா?
அவன் திருப்பி வாங்குறதுல அவங்க கண்ணா பின்னான்னு இறங்குவாங்க, அடி உதையெல்லாம் விடுவாங்க.
சேட்டுகள், செட்டியார்கள்
அவங்களும் அதே மாதிரி தான். கடனை திருப்பி வாங்கும்போது அவனை ஆள வச்சிருப்பான், இவனை ஆள வச்சிருப்பான். அதெல்லாம் நான் சாத்வீகமான முறையிலெல்லாம் கடனை திருப்பி வாங்க முடியாது. வாங்கிட்டு காணாமல் போய்டுறவங்களாம் இருக்கான்.
சார் படங்களுக்கு ஃபைனான்ஸ் கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி இருந்து
அதெல்லாம் அது அப்போ அந்த காலத்தில் ஒரு ஃபேமஸ் இல்லை அது.
சினிமாவுக்கு வட்டி கடன் ஒரு சேலத்தில் ஒரு சேட்டு இருந்தார், அவர்கிட்ட வாங்கிட்டா தொலைஞ்சது. நாங்கள் எம்ஜிஆர் இருந்தால்ட்டு மாட்டினார்ல.
எப்படி சார்?
உலகம் சுற்று வாலிபன் படம் எடுத்த போது அந்த சேட்டுக்கிட்ட தான் வாங்கினார். மாட்டிக்கிட்டு படத்தை கொண்டு போய் வச்சிருன்ட்டார்ல. ரிலீஸுக்கு முன்னாடி ஒரு அமௌண்ட்டை கொடுத்தா தான் நான் விடுவேன்ட்டார். எல்லாம் பண்ணி தான் இது பண்ணார். அவர் அப்படிப்பட்ட ஃபைனான்சியர்லாம் நிறையா இருந்தாங்க. சினிமாவுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறதுன்னு ஒரு கூட்டம் இருந்தது.
சேட்டுகள்.
நார்த் இந்தியன்ஸ் ஃபுல்லாக இருந்தாங்க.
அப்போ எம்ஜிஆரே மிரட்டக்கூடிய அளவுக்கு உண்டான ஃபைனான்சியர்லாம் இருந்திருக்காங்க. அவங்களும் சேட்டுகளாக இருந்திருக்காங்க. அப்போ தேவர் பணம் கொடுத்தாரு அப்படின்ட்டு வந்து கேள்விப்பட்டேன். தேவர்.
அதெல்லாம் எவ்வளோ ஒரு தேவர் வந்து அது கடன் வாங்கி தான் ஒரு படம் எடுத்தார். தாக்கி பந்தாரம் படம் எடுத்தார், சூப்பர் ஹிட்டாக ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் அவரே முதலாளி ஆகிட்டார். அவ்வளோதான்.
ஆனால் பின்னாட்களில் அந்த தேவர் குடும்பம் அப்படிங்கிறது எம்ஜிஆரை எதிர்த்ததுனால தான் பிரச்சனைக்கு உள்ளாச்சா?
அந்த பசங்க தேவர் இறந்ததுக்கு பிறகு அந்த பசங்க வந்து ரஜினி எல்லாம் வச்சு படம் எடுத்தாங்க. ஏறத்தாழ எம்ஜிஆர் சினிமா உலகம் விட்டு போயிட்டார். எம்ஜிஆர் வந்து தேவருக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்க வேண்டியிருந்தது. இவங்க போய் அவர்கிட்ட அதை கேட்டாங்க. சாதாரணமாக கேட்டதான் அவர் கொடுத்துருப்பார். அவங்க கொஞ்சம் தவறான முறையில் அணுகிட்டாங்க. போங்கடான்னு விட்டார். அதில் தான் தேவர் விழுச்சு நீ காணாம போனதுக்கு காரணம் அது.
இப்போ சேட்டு அந்த மார்வாடிகளை பொறுத்த வரைக்கும் கடன் கொடுக்கறது அவங்களுடைய பிரதான ஒரு தொழிலாக இருந்தாலும் மற்றபடி அவங்க என்னென்ன தொழில்கள்லாம் இப்போ வரைக்குமே கொஞ்சம் பண்ணிட்டு இருக்காங்க.
பல தொழில்களை அவங்க செய்கிறாங்க. நிறைய தொழில்கள்லாம் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கண்ணாடி கடையெல்லாம் அவங்க தான் மெயினாக வச்சுருக்காங்க. லென்ஸு இந்த மூக்கு கண்ணாடியெல்லாம் அவங்க தான் பெருசாக வச்சுருக்காங்க. ஜவுளி கடைகள், துணி கடைகள் பூராமே முக்கால்வாசி ஜல்லாராமு இவங்கெல்லாம் சேட்டுங்க தானே. எல்லாம் அது மாதிரி பெரிய பெரிய கடைகள், துணி கடைகள்லாம் இந்தியா சில்க்ஸு, செல்லாராம், இது மாதிரி இப்போ பல கடைகள்லாம் வந்து அவங்களுக்கு தான். மங்காராம் இந்த மாதிரி
மெயினாக வந்து இந்த பிஸ்னஸ் ரிலேட்டபிளான விஷயங்கள் தான்.
பிஸ்னஸ் தான். அவங்க படிக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு படிப்பு ஒரு அளவுக்கு படிப்பு இருந்தால் போதும், அவ்வளோதான். அப்போ விட்டா ஹோட்டல் ஆரம்பிப்பாங்க.
ஏன் சார் இந்த மாத வருமானத்தை நம்ப மாட்டாங்களா?
அவங்க வேலைக்கு போக மாட்டாங்கங்க. மாச சம்பளத்தை நம்ப மாட்டாங்க. வியாபாரம் தான் பண்ணுவாங்க. அதனால தான் இடஒதுக்கீடு பற்றியெல்லாம் அவங்க கவலைப்படுறதில்லை. இந்த இடஒதுக்கீடுக்கு அடிபடுறதெல்லாம் நாம தான். மாச சம்பளத்துக்கு அலையிற ஒரு அடிமை புத்தி நமக்கு தான் இருக்குது. முதல்ல ஒரு முதல் போட்டு ஒரு தொழில் தொடங்குங்கிற எண்ணம் நம்ம தமிழ்நாட்டில் இல்லவே இல்லை. அதனால் எங்க எந்த இடத்துல பார்த்தாலும் யாரா பெரிய கிளார்க்குன்னு கேட்டால் தமிழ்நாட்டுக்காரன். அது காரணம் என்னன்னா தொழில் ஆரம்பிக்க மாட்டான்.
ஆனால் ஆந்திராவில் அப்படியே ஆப்போசிட்டு.
ஆந்திராவும் ஓரளவுக்கு இப்படி தான் இருக்காங்க. விந்திய மலைக்கு மேலே தான் வியாபாரமே நடக்கும்.
ஏன் அதுதான் செழிப்பான இடங்களா?
அப்படி இல்லை, வியாபாரத்துக்கு அவங்க வியாபாரம் நடக்கிறது அவங்க வச்சுருக்காங்க. அவங்க இதில் பண்ணுறாங்க, எதுனாலும் வாங்கிட்டு போவாங்க. படிப்பை நம்புற தொழிலில் அவங்க இறங்குறது இல்லை.
ஓகே.
டாக்டருக்கு படித்தவன், இன்ஜினியரிங் படிக்கிறவன் அதெல்லாம் அவங்க தயாராக இல்லை. அது நீ படிச்சுட்டு வாங்கிடுறாங்க.
இந்த ஃபேன்சி ஸ்டோர்ஸ் அதிகம் வைக்கிறதுல அவங்க விரும்புவாங்கல்ல சார்?
வியாபாரம்னாக்க நீங்கள் வித விதமான கடையெல்லாம் சூப்பர் மார்க்கெட் வைப்பீங்களா, வரிசா கட்டிங்கன்னா எல்லா கடையும் தான் வைப்பாங்க அவங்க. அவ்வளோதான்.
ஓகே. இப்போ இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா சென்னையில் பெரும்பான்மையான இடங்கள்ல அந்த sowcarpet டையும் தாண்டி பெரும்பான்மையான இடங்கள்ல அவங்க வந்துட்டாங்க.
எல்லா இடத்துலையும் இருக்குது. அப்போ எங்கள் சேலம் வந்து பெரிய கம்யூனிட்டி வந்து சிந்திஸ் தான்.
சிந்திஸ் அது வந்து அந்த சேட்டுகள்ல ஒன் ஆஃப் the கம்யூனிட்டியா சார்?
பெரிய கம்யூனிட்டி
அது எப்படி?
அது சிந்திங்கிறது வந்து பாகிஸ்தானில் இருக்காங்கன்னுவாங்க. இன்னைக்கு சேலத்தில் வந்து சிந்தி வகையான நார்த் இந்தியன்ஸ் ரொம்ப அதிகம்.
எல்லாராலையுமே விரும்பக்கூடிய ஒரு இடமா தமிழ்நாடு மாறினதுக்கு என்ன காரணம்?
வர்த்தகம் இருக்குது, தொந்தரவு ரொம்ப குறைச்சல், வாங்கின கடனை திருப்பி கொடுக்குறோம் ஜாஸ்தி, அடிதடி உதையெல்லாம் பெருசாக இருக்காது, அதனால தான் வர்றாங்க.
ஆரம்ப காலகட்டத்திலேருந்து
எப்பவுமே அப்படிதான். வம்புக்கு அனாவசியமாக போனது இல்லை, அவ்வளோ.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.